ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் நம்ம maridhas அவர்கள் நம்ம அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களுக்கு சரமாரியாக ஆதாரத்தோட பதிவுகளை போட்டு கிழித்து தொங்க விட்டுருக்காரு. இந்த வீடியோவை பார்த்த பிறகு பல மக்களுக்கு விழிப்புணர்வு வரும். எதற்காக தற்போது மகாவிஷ்ணுவுடைய கைதை பரபரப்பாக்கி இந்த திமுக ஆதரவு ஊடகங்கள் அதை ஒரு பெரிய நியூஸாக போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இப்பொழுது உங்களுக்கு தெரிய வரும். அதாவது maridhas அவர்களுடைய முதல் ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாருங்க. திருச்சி அருகே சிறுமருதூர் கிராமத்தைச் சார்ந்த 18 வயது பெண்ணை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களுக்கு டிரைவராக பணி செய்வதாக கூறியுள்ள சிலம்பரசன் என்ற ஒருவனும் அவனுடன் 4 நபர்களும் சேர்ந்து கற்பழித்து அதை வீடியோ எடுத்து மிரட்டியுள்ளதாக புகார் கொடுக்கப்படுகிறது. அதே தினம் மகாவிஷ்ணு விவகாரத்தை திமுக தரப்பு பெரிய விஷயமாக பேசி மீடியாவை பேச வைத்து விவாதம் செய்கிறார்கள். இதுதான் அரசியல். அந்த சம்பவம், அந்த கேஸு வெளில வந்து பூதாகரமாக வெடிக்குது. அதை அமுக்கும் விதமாக தற்போது மகாவிஷ்ணு அதே நாள் ஈவினிங்கு கைது செய்யப்படுகிறார். இதுதான் அரசியல் அப்படின்னு முதல் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அடுத்தது அன்பில் மகேஷ் அவர்களுக்கு டேக் செய்து திருச்சி NIT கல்லூரியில் பெண்கள் விடுதியில் புகுந்து பெண் தூங்கி கொண்டிருந்தவரை பார்த்து சுய இன்பம் செய்துள்ளான் ஒரு சைக்கோ. இதன் மீது காவல்துறை கல்லூரி உரிய நடவடிக்கை எடுக்காத நிலையில் போராட்டம் வெடித்தது. இது நடந்து 8 நாட்கள் முன், இது நடந்தது வந்து 8 நாட்களுக்கு முன்பு. இதுவும் திருச்சி அன்பில் மகேஷ் உள்ள ஏரியாவில் தான் நடந்திருக்கு. இதற்கு வாயை திறக்காமல் மகாவிஷ்ணு என விஷயத்தை வேறு பக்கம் கொண்டு போக காரணம் என்ன அப்படின்னு தன்னுடைய இரண்டாவது குற்றச்சாட்டை கேள்வி எழுப்பி அன்பில் மகேஷுக்கு டேக் செஞ்சிருக்காரு. முக்கியமாக இது மூணாவது, சென்னை அமைந்தகரை பெண்கள் அரசு பள்ளியில் படிக்கும் 10 வயது சிறுமி ஒரு வாரம் வைத்து கற்பழிப்பு கொடூரம் நடந்துள்ளது. ஒரு வாரத்திற்கு முன்பும் அந்த குழந்தையை 7 நாட்களாக தொடர்ந்து பாலியல் கொடுமையும் நடந்துள்ளது. அவள் உடல் காயங்களோடு KMC மருத்துவமனை வருகிறாள். இந்த அன்பில் மகேஷ் இங்க வா, உதயநிதி ரசிகர் மன்றம் ஆரம்பித்த புண்ணியவானே வந்து இதுக்கு பதில் சொல்லியா அப்படின்னு அன்பில் மகேஷ் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்றாரு நம்ம maridhas அவர்கள். பள்ளி பெண் குழந்தைக்கு நடந்த இந்த கொடுமையை விட்டுட்டு மகாவிஷ்ணுன்னு ஒருத்தர் பின்னாடி ஏன் ஓடுற, வெக்கமா இல்லை உனக்கு அப்படின்னு நம்ம அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களை வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணுவை கைது பண்ண 200 போலீஸ் கொண்டு மகாவிஷ்ணுவை கைது பண்றியே, இங்க இவ்வளவு சம்பவம் உன்னோட பள்ளி கல்வித்துறையில நடந்திருக்கே, இதை விட்டுட்டு நீ அங்க போறியே, உனக்கு வெக்கமா இல்லை அப்படின்னு அதாவது இந்த பள்ளி குழந்தையை சீரழித்த கொடூரர்களை விட மகாவிஷ்ணு வந்து ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டானா, அவன் பின்னாடி ஒரு வெக்கமா இல்லையா அப்படின்னு நம்ம அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களை நம்ம maridhas அவர்கள் கிழித்து தொங்க விட்டுருக்காரு. அடுத்தது முக்கியமா இதுதான் ஃபைனல் பாயிண்ட். 10 வயது சிறுமி கற்பழிப்பு ஆரம்பித்து 18 வயது சிறுமி கூட்டு கற்பழிப்பு வரை நடக்கிறது. எதிர்கட்சிகள் எல்லாம் மிச்சர் சாப்பிடுவா இருக்கீங்க, நீங்க எல்லாம் என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க? இல்ல சட்டமன்றத்தில் என்ன பண்ணிட்டீங்க? நீங்க வந்து ஒரு மண்ணுக்குள்ளாக்கி இல்லை. அதாவது எடப்பாடி அவர்களை கிழித்து தொங்க விடுறாங்க. பாஜக சார்பில் எல்லாருமே கிழித்து தொங்க விட்டுட்டு இருக்காங்க திமுகவை. ஆனால் அதிமுக சார்பில் மௌன குருசாமி மாதிரி அமைதியா இருக்காங்க. முக்கியமாக நம்ம திமுக கூட்டணியில் இருக்கிற திருமாவளவனாக இருக்கட்டும், இல்லை இதர கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை நடிகர் கமலஹாசனாக இருக்கட்டும், இல்லை சூர்யாவாக இருக்கட்டும், இந்த நடிகர்கள் பொங்குற நடிகர்கள்லாம் இப்போது அமைதியாக சாதம் வடித்து அமைதியாக இருக்குமே அது மாதிரி அமைதியாயிட்டாங்க.
யாருமே வாய் திறக்கிறது கிடையாது. ஆனால் அன்பில் மகேஷ் அவர்களை நம்ம பாஜகவை சேர்ந்த முக்கியமாக வலதுசாரிகள் மற்றும் maridhas போன்ற யூடியூபர்கள் என அனைவருமே கிழித்து தொங்க விட்டுட்டு இருக்காங்க. maridhas அவர்கள் அன்பில் மகேஷ் அவர்களை கிழித்து தொங்க விட்டுருக்காரு. கிட்டத்தட்ட 5 லட்சம் வியூஸ்களை கடந்து அவருடைய அந்த வீடியோ வந்து மிகப்பெரிய அளவில் தமிழக மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்பில் மகேஷ் அவர்களுக்கு டேக் பண்ணுங்க. Thank you friends.